வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் குரு வக்கர பயிற்சியில மிதுன ராசிக்குள்ள மீண்டும் அவர் பிரவேசித்திருக்கிறார். இந்த பிரவேசமானது டிசம்பர் 5ஆம் தேதி நடந்தது. இப்ப இந்த டிசம்பர் 5ல இருந்து உங்களுக்கு ஏப்ரல் 31ஆம் தேதி வரைக்குமே குரு பகவான் மிதுன ராசியிலேயே இருக்க போறார். அப்ப இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய இந்த 5 மாசம் மேச ராசிக்கு பல்வேறு விதமான திடீர் திருப்பங்களும் திடீர் முன்னேற்றங்களும் திடீர் மாற்றங்களும் அதிரடியான திருப்பங்களும் உங்க வாழ்க்கையில வரிசையாக வரும். ஏன்னா குரு தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூசத்திலேயே வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு கடக ராசிக்குள்ள பெயர்ச்சியாக போறார். அப்ப இந்த வக்ர காலம் என்பது குரு பகவானுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த காலம். எப்பொழுதெல்லாம் குரு வக்ரம் பெறுகிறாரோ அப்பொழுதெல்லாம் மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சில முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். சில முக்கியமான பண வரவில் இருந்த சிக்கலை சரி செஞ்சுக்கலாம். பணம் சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப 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 முக்கியமா திட்டமிடுறதுக்கும் அதை செயல் வடிவம் கொண்டுகிட்டு வரத்துக்கும் இந்த பீரியட் தான் ரொம்ப ரொம்ப சூப்பரான காலகட்டம். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடிய இடம், உடன் பிறந்தவர்களை குறிக்கக்கூடிய இடம், உங்களுடைய எந்த விதமான தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவது, உங்க வேலையை நீங்க இன்னும் அடுத்த லெவலுக்கு உயர்த்திக்கிறது, அல்லது ஒரு பார்ட் டைமா எக்ஸ்ட்ரா ஒரு ஜாப் செய்யறது, இது போன்ற எல்லா விதமான முயற்சிகளும் யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லணும், ஒரு கடனை தீர்க்கணும், அல்லது ஒரு கடனை நீங்க குறைக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு லோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது பணம் சார்ந்த பொருளாதார சிக்கல்களை சரி செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அதே போல ஏதாவது ஒரு சிக்கல்களை நீங்கள் பேச்சுவார்த்தையின் மூலம் சரி செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இது எல்லாவற்றையுமே குருவின் இந்த வக்ர காலத்தில் செய்வது மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். குரு என்பவர் சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடியவர். குரு மஞ்சளை குறிக்கக்கூடியவர், திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடியவர், தங்கத்தை குறிக்கக்கூடியவர், நல்ல மாண்புள்ள மனிதர்களின் அறிமுகத்தை, விஐபிகளின் அறிமுகத்தை தரக்கூடியவர், பண குவியலையும் பண மூட்டையையும் குறிக்கக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் குழந்தைக்காரகனும் அவரே. அப்ப அந்த குரு பகவானின் வக்ர பயிற்சியாக இருக்கலாம், அதிசார பயிற்சியாக இருக்கலாம், குருவின் பயிற்சியா இருக்கலாம். குருவோட ஒவ்வொரு மூமெண்ட்டுமே எல்லா ராசிக்குமே ரொம்ப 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 முக்கியம். குரு ஒருத்தருக்கு சிறப்பா ஜாதகத்துல அமைஞ்சிட்டாலோ, கோச்சாரத்தில் சிறப்பாக இருந்துட்டாலோ அவர்களோட வாழ்க்கையில 60% வெற்றியை இந்த ஒரே கிரகம் தீர்மானிச்சிடும். மீதி 40% தான் ஏனைய 8 கிரகங்கள். அப்ப அப்படிப்பட்ட குரு பகவானை நம்ம எப்படி பெருமையா சொல்றோம் அப்படின்னா, குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடி லாபம் இப்படின்லாம் எதனால சொல்றோம்? அந்த அளவிற்கு நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம், முழுமையான சுப கிரகம் அப்படின்னா அது குரு பகவானே. அப்படிப்பட்ட குரு பகவானின் அதிசாரமோ வக்ரமோ பெரிய அளவிலான மாற்றத்தை தரும். மேச ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். பொதுவாக ஜாதகத்துல ஜோதிடத்துல 3, 6, 8, 12ஆம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானங்கள், அது சுபஸ்தானம் இல்லை. அப்ப அந்த இடத்துல ஒரு கிரகம் வந்து அமர்ந்திருந்தால் அது முழு பலனை தர முடியாது. ஆனால் வக்ரம் பெறும் பொழுது நிச்சயமாக அது தன்னுடைய நிலைக்கு எதிர்நிலையில் செயல்படும். அப்ப கண்டிப்பாக குருவின் பலன்கள் ஒரு வருஷமாவே எனக்கு பண வரவுல ஒரு வெற்றி கிடைக்கல, பண வரவு சரியாகல, சீராக இல்லை, கொடுத்த காசு வரல, கொடுத்த கடனை திருப்பி வாங்க முடியல, பத்திரத்தை கொடுத்து திருப்பி வாங்க முடியல, நகையை அடகு வச்சு கொடுத்தோம், நகையை இரவல் கொடுத்தோம், அதுல எல்லாம் பெரிய சிக்கல் வந்துருச்சு, சம்பளம் வந்து எனக்கு சரியா வரல, எனக்கு வர வேண்டிய இன்சென்டிவ், பதவி உயர்வு, இது எதுவுமே எனக்கு கிடைக்கல, ப்ரொமோஷன் கூட இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துட்டு இருக்காங்கன்னா அது எல்லாவற்றையும் சரி செய்யறதுக்கு, அந்த பிரச்சனைகளை சிக்கலை தீர்க்கிறதுக்கு இந்த குருவின் வக்ர காலத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டம் மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களின் வெற்றி உறுதி செய்யும் காலம். உங்களுடைய நீண்டகால வெற்றியை, நீண்டகால தடையை நீக்கி உங்கள் நீண்டகால ஆசையும் எண்ணமும் கனவும் நிறைவேறுவதற்கு இந்த குருவின் வக்ர காலம் உங்களுக்கு உறுதியாக உறுதுணையாக இருக்கும். மேச ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனோட அதி தேவதை கடவுளில் தாய் மகாலட்சுமி. இப்ப எப்பவுமே மேச ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது பணம் சார்ந்து, சொத்து சார்ந்து, பதவி சார்ந்து போன்ற சிக்கல்களை எல்லாம் சரி செய்யறதுக்கு. திருமண வாழ்க்கையில சிக்கல் இருக்கு, திருமணம் அமையல, அல்லது திருமண உறவில் விரிசல் இருக்கு, விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு அப்படின்னா இப்ப இங்க வழிபாடு செய்ய வேண்டியது கடவுளில் தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் 16 செல்வத்திற்கும் அதிபதி யாரு? மகாலட்சுமி. ஆனா என்னவோ தென்னிந்தியாவுல லட்சுமியின் ஆலயம் ரொம்ப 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 குறைவா இருக்கு. ஆனா லக்ஷ்மியை வழிபாடு செய்தால் ஒழிய நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் கிடைப்பதற்கு வழி இல்லை. அப்ப கண்டிப்பாக பணம் சார்ந்த, நம்மளோட சொத்து சார்ந்த சிக்கல், பதவி கிடைக்கல, அல்லது பணம் கொடுத்த இடத்துல இருந்து திருப்பி வரல, உங்களால கடன் கட்ட முடியல, திருமணத்துக்கு நல்ல வரன் அமையல, திருமண வாழ்க்கையில நிம்மதி இல்லை, எப்ப பார்த்தாலும் கணவன் மனைவிடைய சண்டை சச்சரவு. ஆனா அதையெல்லாம் சரி செய்யறதுக்கு ஒரே தீர்வு நீங்க மகாலட்சுமியை வழிபாடு செய்வது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர உரை காலையில 6 to 7, இல்ல மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த நேரத்துல ஒரு நெய் தீபம் போட்டு பிரார்த்தனை செஞ்சா மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்களோட சிக்கல்கள் தீரும். மன நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு நீங்க மகாலட்சுமி வழிபாடை அவசியம் செய்யணும்.
வீடியோவுக்கு கீழே போய் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் நீங்க ஜெய் மகாலட்சுமின்னு போட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிட்டீங்கன்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு விசேஷ அர்ச்சனை செய்யப்படும். அந்த அர்ச்சனை செய்யும் வீடியோவும் நம்ம சேனல்ல ஒளிபரப்பும் செய்யப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அப்ப என்ன ஆகும்னா நம்ம போடக்கூடிய வீடியோவோட நோட்டிபிகேஷன் அப்பவே உங்களுக்கு காமிக்கும். நீங்க உடனடியா கிளிக் பண்ணி அந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா நிறைய மேசராசி மேச லக்னத்திற்கு யூடியூப் போய் ரெக்கமெண்ட் பண்ணும். அவங்களும் உங்களை போல சிக்கல்கள் இருந்தா அதிலிருந்து வெளியில் வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். இன்னொருத்தரோட வாழ்க்கையில ஒரு ஒளியேற்றி வைத்த ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற நண்பர்கள், உறவுக்காரங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, உங்க கூட வேலை செய்யறவங்க, ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கிறவங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். மேச ராசி அல்லது மேஷ லக்னத்திற்கு மூன்றாம் இடமான மிதுன ராசியில் வக்ரம் பெற்றிருக்கும் குரு பகவான் அங்கிருந்து தனக்கு இருக்கக்கூடிய விசேஷ பார்வையான ஐந்தாம் பார்வையால் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்தையும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உங்க ராசிக்கு ஏழாம் இடம் என்பது துலாம் ராசி, உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்பது தனுசு ராசி, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்பது கும்ப ராசி. இதுல ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம், பிசினஸ் பார்ட்னரை குறிக்கக்கூடிய இடம், நெருங்கிய நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். அப்ப நெருங்கிய நண்பர்களோடு பிசினஸ் பார்ட்னரோடு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா, அதை சரி செய்வதற்கு இந்த வக்ர காலம் பயன்படும். உங்களுக்கு திருமணம் நடக்கல, திருமண வாழ்க்கையில சிக்கல் இருக்கு, அதை சரி செய்யணுமா, அதற்கும் இந்த வக்ர காலம் உங்களுக்கு பயன் தரும். அதே போல உங்களுக்கு ஒன்பதாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார் குரு பகவான். அது குரு பகவானின் சொந்த வீடு. ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு யோகஸ்தானம். அப்ப யோகஸ்தானத்தை யோகாதிபதி குருவே பார்க்கும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் ஆக்டிவேட் ஆகும். எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, சில பேருக்கு ஃபாரின் விசாலாம் வந்து குழுக்கள்ல வந்து எடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி குழுக்கள் இந்த காலகட்டத்துல நடக்குதா, அதற்கு நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா உங்களுக்கு குழுக்களில் விசா கிடைக்கும். ஒரு ஏலச்சீட்டுல நீங்க வந்து கலந்துக்கிறீங்க, அதுல உங்களுக்கு இந்த மாசம் சீட்டு வந்து கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு இந்த குருவின் வக்ர காலத்துல நான் சொல்ல போற வழிபாட்டை நீங்க செய்யுங்க, உங்களுக்கு அந்த சீட்டு கிடைக்கும். அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்கு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அது ஏதோ ஒரு காரணத்துல தள்ளி போயிட்டே இருக்கா, கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய அந்த வழிபாட்டை செய்யுங்க. உறுதியாக நீங்கள் விரும்பிய இடம், விரும்பிய வண்டி வாகனம் வாங்குறது, டோக்கன் போடணும்னு நினைக்கிறது, அல்லது பேச்சுவார்த்தை சுமூகமா நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்க ஃபைனல் பண்ணணும், செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது செட்டில் ஆகலையா, அல்லது ஏதாவது ஒரு தோட்டம் துறவு அல்லது காலி இடம், வீடு போன்ற ஏதாவது ஒண்ணுல நீதிமன்ற வழக்கு நடக்குது, அல்லது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட தொந்தரவு உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக நான் சொல்லும் வழிபாடு உங்களுக்கு அந்த சிக்கல்களை முழுமையாக நீக்கி தரும். குருதான் நல்ல பண்புகளை தரக்கூடியவர். அப்ப உங்களுக்கு எதிராக உங்களுக்கு இடைஞ்சல் செய்யற விதத்துல, வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல, அக்கம் பக்கத்துல எங்க உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருந்தாலும், போட்டியாளர்களின் தொல்லை கடுமையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நான் சொல்லும் நாளில் செய்யும் வழிபாட்டின் வழியாக உங்களுக்கு முழுமையாக தீரும். உங்க கூட இருந்து உங்களுக்கு குழி பறிக்கிறவங்க, உங்க கூட நயவஞ்சகமா பழகிறவங்க, மனசுக்குள்ள சில வஞ்சனையை வச்சுக்கிட்டு நடந்துக்கிறவங்க எல்லாரையும் அடையாளம் காட்டுவார் குரு பகவான். அப்ப கண்டிப்பாக யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரோட இருக்கணும், யாரோட இருக்கக்கூடாதுங்கிற ஞானத்தை குரு பகவான் தருவார். உறுதியாக உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அதை சரியாக நீங்க ஆக்டிவேட் செய்தால் வெற்றி கண்டிப்பாக உங்கள் வசமாகும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நிறைய நேரத்துல மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். எத்தனையோ வழிபாடு செஞ்சோம், எத்தனையோ பிரார்த்தனை செஞ்சோம், கோவிலுக்கெல்லாம் நிறைய நாங்க போனோம், எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கலையே. ஆனா இந்த காலகட்டம் கோச்சாரத்தில் குரு வக்ரம் பெறும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நினைத்தது அனைத்தும் நடக்கும், விரும்பியது கிடைக்கும், ஆசைப்பட்டது கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். தொட்டது தொடங்கும் காலமாகவும், வைத்தது விளங்கும் காலமாகவும், வெற்றியின் காலமாகவும் இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்துல 11ஆம் இடத்தை பார்க்கும் குருவால் என்ன நடக்கும் அப்படின்னா, 11ஆம் இடம் என்பது கும்பராசி. 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப லாபஸ்தானத்தை பண குவியலையும் பண மூட்டையையும் விஐபிகளின் அறிமுகத்தையும் தரக்கூடிய குரு பார்க்கும் பொழுது லாபத்தின் அளவு பன்மடங்கு பெருகும். தொழில்ல மந்தமா இருக்கு, வியாபாரத்துல மந்தமா இருக்கு, தொழில்ல வளர்ச்சி இல்ல, வியாபாரத்துல முன்னேற்றம் இல்ல, போட்டியை சமாளிக்க முடியல, வேலையில நிம்மதி இல்ல, ஒர்க் டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர், வேலையே முதல்ல எனக்கு இருக்குமான்னு தெரியல, சம்பள உயர்வோ பதவி உயர்வோ ப்ரமோஷன்ல டிரான்ஸ்ஃபர்னு எதுவுமே எனக்கு கிடைக்கல, எனக்கு நியாயமா வர வேண்டிய சம்பளம் கூட சரியா வரல. இது எல்லாவற்றையும் சரி செய்யறதுக்கு குருவின் 11ஆம் இடத்தின் பார்வை ரொம்ப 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 அவசியம். அரசியல் இருக்கிறவங்க எங்களுக்கு பெருசா என்னுடைய உழைப்புக்கேற்ற பதவி கிடைக்கல, மதிப்பு கிடைக்கல, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எப்பவுமே என்ன நடக்கும்னே தெரியல, கவலையே பட வேண்டியதில்லை. இந்த குருவின் வக்ர காலத்துல நான் சொல்லும் ஒரே ஒரு வழிபாடு உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும், உங்களுக்கான தடைகளை நீக்கும். எனக்கு எல்லாம் வருது, கைகூடி வருது, ஆனா அந்த வெற்றி கனியை பறிக்க போற இடத்துல ஒரு தடை வருது. அப்படி நினைக்கக்கூடிய மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கான வெற்றி உங்கள் கையில் வந்து கிடைக்கும். இந்த குருவின் வக்ர காலத்தில் திருமண தடை நீங்கும், கடன் நிவர்த்தியாகும், நீங்க பணம் கொடுத்து ஏமாந்திருந்தா அந்த ஏமாற்றம் சரியாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு இழந்த பதவி, பெயர், புகழ் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். விரும்பிய பள்ளி கல்லூரிகளில் நீங்கள் சேருவதற்கான ஒரு அனுமதி கிடைக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு எந்த விதமான போட்டிகளில் கலந்து கொள்ளணும்னு நீங்க நீண்ட காலம் கனவாக நினைச்சிட்டு இருந்தீங்களோ அந்த கனவு நனவாவதற்கான வாய்ப்பை குரு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அதே போல வீடு வாங்கணும், தோட்டம் வாங்கணும், ஒரு காலி இடம் வாங்கணும், அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இடம் வாங்கணும், என்ன எண்ணம் இருந்தாலும் சரி, வண்டி வாகனம் வாங்கணுங்கிற எண்ணம் இருந்தாலும் சரி, அதற்கான திட்டமிடலும் அதற்கான லோன் அப்ளை பண்றதோ அதற்கான எல்லா விதமான முன்னேற்பாடுகளையும் செய்யறதுக்கு எல்லா விதத்திலும் சாதகமாக இருக்கும் ஒரு அற்புதமான காலமாக இந்த காலகட்டம் இருக்கு. இதை சரியாக நீங்க பயன்படுத்திக்கணும். இவ்வளவு நாள் முயற்சி செஞ்ச நடக்கலன்னு நீங்க அழுத்துக்கிட்டாலும் சரி, சலித்து போயிருந்தாலும் சரி, வேதனையோடு இருந்தாலும் சரி, பரவாயில்ல, கிரக அமைப்பு நல்லா வந்துருச்சு, இப்ப நம்ம முயற்சி செய்வோம்னு சொல்லி நீங்க இப்பதான் புதுசா முயற்சி செய்யறதா நினைச்சு நீங்க ஃப்ரெஷ்ஷா ட்ரை பண்ணுங்க. உங்களோட சக்சஸ் கண்டிப்பா கிடைக்கும். எப்படி கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி கடன் தீர்க்கிறதுக்கு நம்ம ஒரு வழிபாடு சொன்னோம், அதன் வழியாக இவ்வளோ பேர் கடன் தீர்ந்துருச்சுன்னு கமெண்ட் போடுறீங்களோ, அது போலவே இந்த அற்புதமான வழிபாடும் நான் சொல்லக்கூடிய பிரார்த்தனையும் உங்களுக்கான எந்த விதமான தடை இருந்தாலும் நீங்கும். அது எப்படிங்க ஒரே ஒரு வழிபாடு எனக்கு எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சிடுமா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். ஆனால் அந்த வழிபாடு என்பது குரு பகவானுக்கானது, லக்ஷ்மிக்கானது. அப்ப கண்டிப்பாக அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் 16 செல்வத்திற்கும் அதிபதியான லக்ஷ்மியும் குரு பகவானின் வக்ர காலமும் உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக உங்கள் வசமாக வந்து சேர வைக்கும். அப்ப அது உங்கள் வெற்றி வசமாவதற்கான வாய்ப்பை, அதற்கான வழியை உங்களுக்கு திறந்து வைக்கும். நிறைய பேருக்கு சில பிரச்சனைகளை எப்படி சரி செய்யறதுன்னு தீர்வு தெரியாம, அதற்கான வழி தெரியாம கூட கண்விழி பிதுங்கி நிக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனா எழுதி வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கையில தீராத சிக்கல், இடியாப்ப சிக்கல், எனக்கெல்லாம் இந்த சிக்கல்னால என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்க விரக்தியில இருந்தா கூட, ஏன்னா விரக்தியை வந்து ஏழரை சனி தரும். ஏன்னா இப்ப ஏழரை சனியில உங்களுக்கு விரைய சனி நடக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய பணம் சார்ந்த விஷயங்கள், உங்கள் பெயர் புகழ் சார்ந்த விஷயங்கள், என் குடும்பத்துல கூட ஏதோ ஒரு டென்ஷன், டிப்ரெஷன், ஏதோ ஒரு ஃப்ரிக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால குடும்பத்துல கூட ஒரு அமைதி இல்லாம இருக்கும். கவலையே படாதீங்க, எல்லாமே மாறிவிடும். உங்களுக்கான பொன்னான காலம், சிறந்த காலம், யோக காலம் அப்படின்னா உங்க யோகாதிபதி குரு தரக்கூடியதுதான் உங்களுக்கான யோக காலம். அதுவும் தன் நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கார். இதை விட சிறந்த காலகட்டம் எப்ப வரப்போகுது? செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேசராசி மேச லக்னக்காரர்கள் எப்பொழுதுமே நீங்க வழிபாடு செய்வது தேய்பிறை அஷ்டமி நாளாக இருக்கணும். தேய்பிறை அஷ்டமி நாள்ல நீங்க செய்யற வழிபாடு உங்களுக்கான வெற்றியை உறுதியாக்கும், உங்களுக்கான தடைகளை நீக்கும். ஏன்னா அஷ்டமி அதுவும் தேய்பிறை என்பது ஒரு விஷயங்கள் எது எல்லாம் நீங்க குறையணும் நீங்களும் நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் தேய்பிறையில நீங்க வழிபாடு செய்யணும். அஷ்டமி என்பது செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நாள். செவ்வாயின் அதிபதி அப்படின்னா கடவுள்ல முருகப்பெருமான், பைரவர், வராகி, பிரித்தியங்கரா, இது எல்லாமே வந்து செவ்வாயின் அம்சம். அப்ப இந்த தேய்பிறை அஷ்டமியில நீங்க செய்யும் வழிபாடு உங்களுக்கான வெற்றியை உறுதியாக தரும். இந்த வெற்றி எப்படி கிடைக்கும்? அந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் மகாலட்சுமியின் ஆலயத்துல நாம் செய்யும் வழிபாடு, நாம் செய்யும் பிரார்த்தனை நமக்கு பலனை தரும். சஸ்திர பந்தம்னு சொல்லக்கூடிய பாம்பன் சுவாமிகள் அருளிய ஒரு சக்தி வாய்ந்த பந்தம் வந்து மந்திரமும் இருக்கும், எந்திரமும் இருக்கும், அது எண் வடிவிலும் இருக்கும், எழுத்து வடிவிலும் இருக்கும். அந்த சஸ்திர பந்தத்தை வாங்கி நீங்க மகாலட்சுமி ஆலயத்துல வச்சு பூஜை செய்து அங்கே நீங்க வந்து 6 தேங்காய் உடைத்து அந்த 12 மூடியிலும் நெய் விட்டு தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அந்த பந்தத்தை லக்ஷ்மியின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து நீங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு நீங்க தினந்தோறும் அதுக்கு ஒரு தீபம் போடுங்க, அல்லது வெள்ளிக்கிழமை நாள்ல தீபம் போடுங்க. ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது கையில எடுத்துட்டு போங்க. அதே போல உங்களோட தொழில் வியாபாரம் செய்யற இடத்துல அலுவலகத்துல அதை மாட்டி வச்சு அதற்கு நீங்க வழிபாடு செய்யுங்க. முடியாதவங்க வீட்டு பூஜை அறையில வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க. பெரிய அளவிலான சக்சஸ் கிடைக்கும். இது மேச ராசி மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சஸ்திர பந்தம் என்பது ரொம்ப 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 வெற்றியை தரும். இது செவ்வாயின் அம்சம், முருகப்பெருமானின் அருளை பெற்றது, பாம்பன் சுவாமிகள் உங்களுக்காகவே பிரத்யேகமாக வடிவமைத்தது. இது பெரிய அளவிலான வெற்றியை, தடைகளை நீக்கும். அப்ப நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு தேய்பிறை அஷ்டமியில, அதாவது இந்த டிசம்பர் மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில நீங்க வந்து மகாலட்சுமியின் ஆலயத்துக்கு போய் அங்கே இந்த சஸ்திர பந்தத்தை லக்ஷ்மியிடம் வைத்து பூஜித்து அங்கே 6 தேங்காய் உடைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து விட்டு வரும் பொழுது நீங்க எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அங்கே வைத்து விட்டு வரலாம். இந்த தேங்காய் என்பது முழுக்க முழுக்க குருவின் அம்சமாகவும் இங்கே மகாலட்சுமியின் ஆலயத்தில் ஏற்றுவதால் உங்களுக்கு சுக்கிரனின் ஆதரவும் கிடைப்பதால் உங்கள் தனஸ்தானாதிபதியும் தனகாரகனும் இருவரும் சேர்ந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான தடைகளும் நீங்கும். திருமண தடைனா அந்த கிரகம் எது? சுக்கிரன், அதோட அதிபதி லக்ஷ்மி. அப்ப திருமண தடைக்கும் நீங்க போய் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு திருமண தடை நீங்கும். குழந்தை காரகன் குரு பகவான். அப்ப குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தையுடைய எதிர்காலம் சம்பந்தமா ஏதாவது முடிவெடுக்க முடியல, உங்கள் குழந்தைகள் உங்க பேச்சை கேட்கல, உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சு உங்களுக்கு கவலையா இருக்கா, இந்த தேய்பிறை அஷ்டமியில் நீங்க செய்யும் இந்த தேங்காய் வழிபாடு உங்களுக்கான வெற்றியை உறுதி செய்து தரும்.
வருகிற டிசம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான் இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்.
அன்னைக்கு லக்ஷ்மியின் ஆலயத்துல இந்த வழிபாடு செய்யும். தொழில்ல வளர்ச்சி இல்லை, வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, கண்டிப்பாக அஷ்டமி அப்படின்னாலே அது தொழில் வியாபாரத்திற்கு உகந்த நாள். அப்ப அந்த நாளில் செய்யும் பிரார்த்தனையும் வழிபாடும் உங்களுக்கான பலனை தரும். அடுத்தது, நான் வந்து ஏதாவது ஒரு நீதிமன்ற வழக்குல இருக்கேன், உங்களுக்கு நீதிமன்ற வழக்கை தீர்த்து வைக்கக்கூடிய வேலையை பைரவர் செய்து விடுவார். பைரவர் நியாயம் கேட்கக்கூடியவர், பைரவர் உங்களுக்கான நீதியை தரக்கூடியவர், சிவனின் அருளை உங்களுக்கு பெற்று தரக்கூடியவர். அதுவும் மகாலட்சுமியின் ஆலயத்தில் அன்று நடைபெறக்கூடிய அந்த வழிபாட்டிலும் அந்த தேங்காய் தீபமும் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது வெற்றி வசமாகும். அந்த ஆலயத்துக்கு வந்து நீங்க பூஜையில் கலந்து கொள்வதற்கும் நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். அலுவலக நேரம் என்பது 9 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். சஸ்திர பந்தம் அங்கேயே உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டும் இருக்கும். இந்த ஆலயம் எங்கே இருக்கு? எங்க ஊர்ல லட்சுமி ஆலயம் இல்லை, இருந்தாலும் நிறைய நேரம் திறக்கிறது இல்லை, அல்லது இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல திறக்கிறது இல்லைன்னா நீங்க சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலுக்கு வந்து நீங்க இந்த தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த சஸ்திர பந்தத்தையும் லக்ஷ்மியிடம் பூஜித்து பெற்று செல்லலாம். அன்னைக்கு நடக்கக்கூடிய விசேஷ ஹோமத்திலும் நீங்க பங்கு பெறலாம். இந்த ஹோமத்தில் பங்கு பெறுவதற்கும் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கும் இந்த சஸ்திர பந்தத்தை பெறுவதற்கும் நீங்க தகவல்கள் தெரிந்து கொள்வதற்கும் முன்பதிவு செய்வதற்கும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு செஞ்சிடலாம். அலுவலக நேரம் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை. இந்த ஆலயம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்திற்கு 52வது சக்தி பீடம் என்ற பெயரும் பக்தர்களால் வழங்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட விசேஷமான உன்னதமான இந்த ஆலயத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியான வெள்ளிக்கிழமை நாள், ஏன்னா வெள்ளிக்கிழமை என்பதே மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அப்ப லக்ஷ்மியின் ஆலயத்துக்கு தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வரும் அந்த நாளில் வந்து நடைபெறும் விசேஷ ஹோமத்தில் கலந்து கொண்டு தேங்காய் தீபம் போட்டு அந்த சஸ்திர பந்தத்தை பெற்று செல்லுங்கள். வெற்றி உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். தடைகள் விலக்கப்படும், தாமதங்கள் நீக்கப்படும். உங்களுக்கான அமைதியும் சந்தோஷமும் வெற்றியும் மன நிம்மதியும் குடும்பத்தில் அமைதியும் உறுதியாக ஏற்படும். நீண்டகால தடையான திருமணமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம், வேலை கிடைப்பதா இருக்கலாம், கடனை நிவர்த்தி செய்வதாக இருக்கலாம், அல்லது நீங்க சொத்தையோ பொருளையோ பணத்தையோ கொடுத்து ஏமாந்தது, அல்லது நீங்க ஒரு MLMல பிரைவேட் பினான்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்குன்னு யாருக்கு பணம் கொடுத்து ஏமாந்திருந்தாலும் இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் பைரவரின் அருளாலும் மகாலட்சுமியின் அருளாலும் குருவின் பரிபூரண ஆசியாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நியாயம் கிடைக்கும். நீங்க கடவுளிடம் முறையிடும் நாள், கடவுள் உங்கள் குறைகளை மனமு வந்து கேட்கும் நாள் அப்படின்னா அது வெள்ளிக்கிழமையான தேய்பிறை அஷ்டமி நாள். இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் மறக்காமல் சேலம் மாவட்டம் தலைவாசலில் இருக்கும் இந்த ஆலயத்திற்கு வந்து ஹோமத்திலும் கலந்து கொண்டு தேங்காய் தீபம் ஏற்றி இந்த சஸ்திர பந்தத்தை பெற்று வாழ்க்கையில் எல்லா விதமான தடைகளையும் நீக்கி நிம்மதியான சந்தோஷமான மன நிறைவான வாழ்க்கையை பெறுங்கள். இந்த ஆலயம் எங்க இருக்கு? சேலம் மாவட்டம் தலைவாசல்ல, சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், விருதாச்சலம், நெய்வேலி போன்ற பகுதியிலிருந்து வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலிருந்து 25வது கிலோமீட்டர் சேலம் வழியில தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. அனைவரும் அந்த நாளில் வந்து விசேஷ பிரார்த்தனை செய்து உங்கள் தடைகளை நீக்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற நண்பர்கள் உறவுக்காரங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.